திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அக்கட்சியைச் சேர்ந்த ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். கடந்த திங்கட்கிழமை தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்த அவர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்து பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எஸ் we colony, godown வீதி மற்றும் கணக்கம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்பொழுது ஆட்டோ ஓட்டுநர்களிடம் பரப்புரையில் ஈடுபட்ட அவர் ஆட்டோ தொழிலாளர்களுடன் ஆட்டோ ஓட்டியும் திருப்பூர் பனியன் கம்பெனியில் வாக்கு சேகரித்த அவர் அயர்னிங் செய்து கொடுத்து தொழிலாளர்களிடம் உரையாடியபடி அவர்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அங்கு பணிபுரிந்து வந்த வட மாநில தொழிலாளர்களிடம் இந்தியில் பேசியவாறு அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார். மேலும் நலிவடைந்துள்ள பனியன் தொழிலை மீட்டெடுக்க மத்திய அரசுடன் நேரடியாக பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரின் இத்தகைய பரப்புரை நிகழ்வுகள் பொதுமக்களை வெகுவாக ஈர்த்து வருகிறது.
கையை கொடுக்கணும்.
எல்லாரும் தாமரை கோட் போடுறவங்க எல்லாரும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.